ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீரங்கத்தில் ஜீயர்புரத்தில் வருஷத்துக்கு ஒரு தடவை பெருமாளை ஒரு மண்டபத்தில் எழுந்தருளச் செய்து கீரை சாதம் நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுப்பா. இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஒரு பரம பெருமாள் பக்தைக்கு ரங்கன்னு ஒரு புள்ள இருந்தான். அவன் வேத பாடசாலையில் படிச்சுட்டு இருந்தான். ஒரு சமயம் வேத பாடசாலையில் 2 நாள் லீவு விட்டுருந்தா. அதனால் அம்மாவை தேடிண்டு வருவான். வர வழியில் பச்சை பசேல்னு இருந்த கீரையை பார்த்ததும் அவனுக்கு கீரை சாப்பிட ஆசையாக இருந்தது. அதனால் கீரை வாங்கிட்டு வீட்டுக்கு வருவான். அம்மா, நான் காவிரியில் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், அதுக்குள்ளே கீரையை பருப்பு போட்டு சமைச்சு வைமான்னு சொல்லிட்டு குளிக்க போயிடுவான். அம்மா சமைச்சிட்டு பிள்ளைக்காக காத்துன்னு இருக்கா. ரொம்ப நேரம் ஆச்சு, பையன் வரல. அதனால ரங்கா ரங்கான்னு கூப்பிடுறா. அந்த குரல் அவ பிள்ளைக்கு கேட்கல, ஆனா ரங்கநாத சுவாமிக்கு கேட்டுடுத்து. ஒரு தாயோட கையால சமைச்ச கீரை எவ்வளோ நன்னா இருக்கும், அதுக்கு இணையான ஆனந்தம் உலகத்துல இருக்கா அப்படின்னு ரங்கநாதர் யோசிக்கிறார். அவளோட புள்ள உருவத்துல அந்த வீட்டுக்கு வரார். அந்த பெண்மணிக்கு வந்திருக்கிறது சாட்சாத் ரங்கநாதர்னு தெரியாது. நீ சொன்ன மாதிரியே சமைச்சிருக்கேன்டா, திருப்தியா சாப்பிடுன்னு சொல்லுவா. புள்ள உருவத்துல இருக்கிற சாமி நீ உன் கையால ஊட்டினாதான் சாப்பிடுவேன்னு சொல்றார். அந்த அம்மா ஊட்ட ஊட்ட சாப்பிட்டுட்டே இருந்தார். அந்த அம்மாவுக்கு ஆச்சரியம், நம்ம புள்ள இவ்வளவெல்லாம் சாப்பிட மாட்டானே, இது என்ன இவன் இன்னைக்கு இவ்வளோ சாப்பிட்றானேன்னு ஆச்சரியப்பட்டா. பெருமாள் திருப்தியா சாப்பிட்டுட்டு போயிட்டார். கொஞ்ச நேரத்துல காவிரியில குளிச்சுட்டு வந்த அவளோட புள்ள ரங்கன், அம்மா சாதம் போடுமா, ரொம்ப பசிக்கிறது அப்படின்னு சொல்லுவான். இப்பதானடா சாப்பிட்ட, நான் தானே ஊட்டி விட்டேன்னு அம்மா சொல்லுவா. இல்லம்மா, நான் இப்பதான் குளிச்சுட்டு வரேன், எனக்கு பசிக்கிறது, சாதம் போடுன்னு சொல்லுவான். அப்பதான் சாக்ஷாத் ரங்கநாதரே வந்து சாப்பிட்ருக்காருன்னு அந்த அம்மா புரிஞ்சுப்பா. இது உண்மையிலேயே நடந்த நிகழ்ச்சி. அதனால ஒவ்வொரு வருஷமும் ஸ்ரீரங்கம் ஜீயர்புரத்துல இந்த நிகழ்வோட நினைவா கீரை சாதம் நைவேத்தியம் பண்ணுவா. உண்மையான பாவத்தோட கூவி அழைத்தால் கோவிந்தன் நிச்சயமா குரல் கொடுப்பான்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.